வரைவு வாக்காளர் பட்டியல் தற்போது வெளியீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் சர் படிவம் அளித்தவர்கள் தங்கள் பெயர் உள்ளதா என உடனடியாக சரிபார்த்துக் கொள்ள 1950 என்ற தொலைபேசி எண் வழியாகவோ அல்லது https://electoralsearch.eci.gov.in/ என்ற இணையதள முகவரி மூலமாக பார்த்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் பிழை ஏதேனும் இருந்தால் உடனடியாக ஃப்ரம் 8 மூலமாக திருத்திக் கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரம் தீபமேற்றும் வழக்கு மட்டுமல்ல, சொத்துரிமை சார்ந்த வழக்கும் தான் என நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் நீதிபதி GR Swaminathan கருத்து. இண்டிகோ விமான சேவைகளை 5 விழுக்காடு வரை குறைக்க சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவு. தற்போதைய அட்டவணையின்படி விமானங்களை திறமையாக இயக்க தவறியதால் 5 விழுக்காடு சேவைகளை குறைத்து நாளை டிசம்பர் 10ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் திருத்தப்பட்ட அட்டவணையை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல். குறைக்கப்படும் சேவைகளை பிற நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிப்பு. நீங்கள் ஓட்டை திருட வேண்டுமானால் அந்த அமைப்பை கைப்பற்ற வேண்டும். RSS சித்தாந்தம் கொண்டோரை நியமித்து அனைத்து அமைப்புகளையும் பாஜக கைப்பற்றியுள்ளது. நான் சொல்லக்கூடியது கசப்பான உண்மைகள். எதிரணியில் இருக்கும் ஆளுங்கட்சியினரால் நிச்சயமாக ஏற்க முடியாது என மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் RahulGandhi பேச்சு. குறைவான பயண தூரம், போதிய மக்கள் பயன்பாடு இருக்காது என்ற காரணங்களால் கோவை மதுரை மெட்ரோ ரயில் நிலைய திட்டங்கள் நிராகரிக்கப்பட்டதாக ஒன்றிய அரசு தெரிவிப்பு. தமிழ்நாடு அரசு கொடுத்த மெட்ரோ திட்ட அறிக்கைகளை திருப்பி அனுப்பியது குறித்து மாநிலங்களவை திமுக MP Kanimozhi, NVN Somu எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய அரசு பதில். யூனியன் வங்கியில் ரூபாய் 228 கோடி முறைகேடு செய்த குற்றச்சாட்டில் அனில் அம்பானியின் மகன் ஜெய் அன்மோல் தொடர்புடைய இடங்களில் CBI சோதனை. Jai Anmol Ambani Reliance home finance நிறுவனம் மீது இது தொடர்பாக CBI வழக்கு பதிவு. 2014ஆம் ஆண்டு முதல் 2025 நவம்பர் 30ஆம் தேதி வரை சுமார் 16,604 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிந்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தகவல். அவைகளில் 2416 குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் 56 வழக்குகளில் 121 பேர் மட்டுமே குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிப்பு.
நுழைவுத் தேர்வுகளில் ஏற்படும் குளறுபடிகளை தடுக்க எழுத்து தேர்வு முறையில் தேர்வுகளை நடத்த அதிக முக்கியத்துவம் வழங்க என்டிஏவுக்கு கல்விக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை. 2024ஆம் ஆண்டில் என்டிஏ அமைப்பு நடத்திய 14 தேர்வுகளில் 5இல் பெரிய குளறுபடிகள் ஏற்பட்டதாகவும் தேர்வுகளின் நம்பிக்கையை இது குறைப்பதாகவும் கண்டிப்பு. இந்தியாவில் ஸ்டார்லிங்க் இணைய சேவைகளின் கட்டண விவரங்கள் இன்னும் நிர்ணயம் செய்யப்படவில்லை என அந்நிறுவனம் விளக்கம். மாதாந்திர கட்டணம் ரூபாய் 8,600ஆக நிர்ணயம் செய்யப்பட்டதாக ஸ்டார்லிங்க் தளத்தில் வெளியான விவரங்கள் தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்டது எனவும் தெரிவிப்பு. IPL mini ஏலத்திற்கு 350 வீரர்கள் இறுதியாகியுள்ளனர். இந்த பட்டியலில் 240 இந்திய வீரர்கள், 110 வெளிநாட்டு வீரர்கள் இடம் பிடித்துள்ளனர். டிசம்பர் 16ஆம் தேதி அபுதாபியில் நடக்கவிருக்கும் ஏலத்தில் அணி நிர்வாகங்கள் மொத்தமாக 77 வீரர்களை ஏலத்தில் எடுக்க இருக்கிறார்கள். இதில் 31 வெளிநாட்டு வீரர்களும் அடங்குவர். இன்றைய T20 போட்டியில் வெற்றி பெற்றால் இந்தியாவுக்கு எதிராக அதிக வெற்றிகளை பெற்ற அணி என்ற புதிய சாதனையை தென்னாப்பிரிக்கா அணி படைக்கும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.